பாலியல் தொழில் செய்வதற்காகன்னு இந்த உலகத்துல எந்த ஒரு பெண்ணும் பிறக்கிறது இல்ல. அவர்களின் குடும்பத்தின் வறுமை காரணமா தான் பல பெண்கள் பாலியல் தொழிலுக்கு செல்லும் அவல நிலை ஏற்படுது. ஒரு தடவை பெண்கள் அந்த தொழிலுக்கு போயிட்டாங்கன்னா மீண்டு வர்றதுங்கிறது அவர்களுடைய கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத நிலை உருவாகிரும். அதே மாதிரி டெல்லியில பல பெண்கள் பரம்பரை பரம்பரையா பாலியல் தொழில் செய்யும் நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. பெர்னா குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் பல பேர் பாலியல் தொழில ஈடுபட்டு வராங்க. பாலியல் தொழில் செய்யும் ராணிங்கிற பெண் என்ன சொல்றாங்கன்னா, ராணி வழக்கமா அதிகாலையில 2 மணிக்கு எழுந்து குளிச்சு தன்னை அலங்காரம் செஞ்சுக்கிட்டு தன்னை தேடி வரக்கூடிய வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்தணுமா. 2 மணில இருந்து 5 மணிக்குள்ள 5 ஆண்களை திருப்திப்படுத்தணுமா. இதுல வரக்கூடிய பணத்தை வச்சுதான் தன்னுடைய குழந்தைகள் மற்றும் கணவருக்கு சாப்பாடு போடுறாங்களாம். திருமணம் முடிஞ்சு 5 பிள்ளைகளை பெற்றெடுத்ததுக்கு அப்புறமா குடும்ப வறுமையின் காரணமா பாலியல் தொழிலுக்கு செல்றதுக்காக அவருடைய கணவரை வற்புறுத்தியிருக்காரு. இதுக்கப்புறமா தான் அவங்க பாலியல் தொழிலுக்கே வந்ததா சொல்றாங்க. இதை அவங்க ஒரு தொழிலாதான் பாத்துட்டு வராங்க. அவங்களுடைய குடும்பத்தை காப்பாத்ததான் வேற வழி இல்லாம இந்த தொழிலை செஞ்சுட்டு வர்றதா சொல்றாங்க. ஆனா அவங்க எப்படி போன மாதிரி தன்னுடைய குழந்தைகளையும் இந்த தொழிலை ஈடுபடுத்த மாட்டேன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க ராணி. இப்படிதாங்க பாலியல் தொழில் செய்யக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்கு பின்னாடியும் மிகப்பெரிய சோகம் மறைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.